இவனுக்கு வந்து ஸ்கின் இன்ஃபெக்ஷன் வந்து ஆயிருக்கு. இவன் என்ன பண்ணியிருக்கான், அதை வந்து கடிச்சி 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 அந்த காலை கடிச்சிட்டே இருக்கும்போது அதுல இருக்கிற முடி என்ன ஆச்சு அப்படின்னா அவனோட பல்லுல போய் சிக்கிருக்குது. நீ டிஷர்ட் பார்த்தா நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் அவனை என்ன நினைப்பாங்க, இது என்ன இந்த பையன் இப்படி இருக்கான்னு நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா?
செல்லம். மனுஷாலை விட பெட்ஸ் வந்து பெஸ்ட்டு. அதனால் கொஞ்சம் சேஃபாக பார்த்துக்குங்க. ஏன்னா மனுஷால் வந்து எல்லாரையும் சொல்லலை, எல்லாரையும் சேர்த்தும் சொல்லலாம்.
வாங்க, நீங்க தான் இப்போ இந்த வீடியோவுக்கான ஹீரோ வந்து நீங்க தான். இந்த ஹீரோவுக்கான இந்த வீடியோவுக்கான ஹீரோவும் இவர் தான், வில்லனும் இவர் தான். டென்ஷன் ஆகும்.
அந்த டிஷர்ட்டை இழுத்து விட்டுட்டேன்னா அவள் தான் ஒரு கையை விடு, ஏன் ரெண்டு கையை பிடிக்கிற?
வா.
அவர் டென்ஷன் ஆகுறாரு அவரு. சரி சரி காமிங்க, டிசைன் காமிங்க. டிஷர்ட்டோட டிசைன் காமிச்சிட்டு உங்களுக்கு அப்போ என்ன பண்ற?
என்னடா பைத்தியக்காரா, அவனை வச்சு நாங்க வேணாம், இவனை இப்படியே எடுத்துடலாம். வா, நீங்க
சரி அப்படி தூக்கி போட்டு விளையாடு. அப்படி கூட வச்சுக்கோ.
இப்படி வச்சுக்கலாம்,
அவ்வளோதான். அப்புக்குட்டி சொல்லுங்க என்ன பிரச்சனைன்னு டேடி.
கத்தக்கூடாது.
ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லைப்பா.
சரி சரி, இப்போ வந்து நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பெட் பேரண்ட்ஸ் எல்லாத்துக்கும் கண்டிப்பா உபயோகமான ஒரு வீடியோ.
ம்
ஏன்னா நம்ம வந்து இதுல நிறைய 2-3 விஷயம் இருக்கு, நான் டக்கு டக்குன்னு சொல்லிடுறேன். இப்போ ஆக்சுவலா என்ன அப்படின்னா, இவனுக்கு வந்து வாயில, அதாவது பல்லு இருக்கு இல்லையா, அந்த பல்லுல இவனோட முடியே போயிட்டு ஃபுல்லா சுருட்டி அப்படியே நல்லா டீப்பா உள்ள இறங்கி போச்சு. அது ஒரு 2 டேஸ் ஆனதுனால அப்படியே இன்ஃபெக்ஷன், அதை சுத்தி இன்ஃபெக்ஷன் ஆகிற மாதிரி இருக்கு. இப்போ அதுக்கான ட்ரீட்மெண்ட்டுக்கு
கிளைமேட் வேற மழை காலம் இல்லையா?
தான் போறோம். ஏன்னா இங்க பாருங்க, எதை பார்த்தாலும் இவங்க வந்து இப்படிதான் கடிச்சிட்டு இருப்பாங்க. இப்படி கடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து நல்லா
அப்போ டிசைன் காமி, டைவர்ட் பண்ணு, டைவர்ட் பண்ணு. அப்போ உன் டிஷர்ட் டிசைன் காமிப்பா, உன் ட்ரெஸ் டிசைனு.
அங்க பாரு, சப்ஸ்கிரைபர் பாக்குறாங்க, சப்ஸ்கிரைபர் பாக்குறாங்க, அங்க பாரு.
ஏய் சப்ஸ்கிரைபர். அப்புக்குட்டி அப்புக்குட்டி ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லைப்பா. சரி சேரடி பட்டு சேரடி பட்டு. அவன்கிட்ட பேசு டாடி, அவன் டிசைனே தேவையில்ல டாடி, நீ பேசு.
என்னப்பா, ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லை.
தங்கமே அப்பெல்லாம் சத்தம் கொடுக்கக்கூடாது, டென்சி பையாவும் பயந்துருவானா.
வா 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 அப்படி கொடுக்கூடாது.
மம்மி பயப்படுறேன் பார், எனக்கு பயமாகுது. பொட்டுலாம் கலைஞ்சிச்சு, குங்குமம் கலைஞ்சிச்சு என் அப்புக்கு, குங்குமம் கலைஞ்சிச்சு என் தங்க பிள்ளைக்கு.
அம்மா பயப்படுறது ஓகேவா?
பேசு டாடி.
ஸோ இந்த மாதிரி தான் இவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, அதாவது இவங்களுடைய ஸ்கின் வந்து எல்லா டாகும் சொல்ல வரல, ஒரு சில டாக் வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஸ்கின் இன்ஃபெக்ஷன் வந்து ஆகும்.
சென்சிட்டிவாக இருக்கும், சென்சிட்டிவான உள்ள ஸ்கின்னுக்கு ரொம்ப அதிகமாகும்.
நம்ம கரெக்டான ஃப்ளோர் கிளீனர் வந்து போடலை அப்படின்னாலோ, கரெக்டாக வீட்டுக்கு வந்து மாப் போட்டு துடைக்கல அப்படின்னாலோ, இல்லை இவங்க உச்சா ஊற்றி கவனிக்காம அவங்க அதிலே போய் படுத்துட்டாலோ, இவங்களுக்கு வந்து நிறைய
அவங்களோட ப்ரைவேட் பார்ட்ஸ்லாம் நம்ம வந்து வெட் டிஷ்யூ வச்சு க்ளீன் பண்ணிடணும். ஏன்னா தினமும் குளிக்க ஊற்ற முடியாது இல்லையா?
நிறைய விதத்துல இவங்களுக்கு வந்து ஸ்கின் இன்ஃபெக்ஷன் வந்து ஆகும். அப்படி இந்த ஸ்கின் இன்ஃபெக்ஷன் வந்து ஆகும்போது இவங்க என்ன பண்ணுவாங்க, பழைய அட்டைலாம் வேணாம் என்கிட்ட இல்லைங்க, ஹை கம்னரி.
மிரட்டாத.
சரி,
அவனை இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனா, இப்போ ரெண்டாவது ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறான். அப்போ அவன் டென்ஷன் ஆக மாட்டானா? ஹாஸ்பிட்டல்னாவே பொதுவாக டென்ஷன் ஆகுங்க.
அதான் இவனுக்கு வந்து ஸ்கின் இன்ஃபெக்ஷன் வந்து ஆயிருக்கு. இவன் என்ன பண்ணியிருக்கான், அதை வந்து கடிச்சி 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 அந்த காலை கடிச்சிட்டே இருக்கும்போது அதுல இருக்கிற முடி என்ன ஆச்சு அப்படின்னா அவனோட பல்லுல போய் சிக்கிருக்குது. அதை சிக்கினதை இவன் என்ன பண்ணியிருக்கிறான், இவங்க தான் ஏதாச்சும் ஒன்று போட்டாலே அப்படியே தலையை இப்படி ஆட்டி ஆட்டி கடிப்பாங்கல்ல.
அப்புக்குட்டி
அது அவனா பார்த்து இது பண்ணு. அப்படி பண்ணும்போது அந்த முடி வந்து இந்த பல்லுல ஃபுல்லா சுத்தி இருந்திருக்கு. நாங்க வந்து கவனிக்கல. இவன் போட்டு கடிக்க கடிக்க என்ன ஆயிட்டு அப்படின்னா, சரி நீ வா, என்னடா
அப்போ அப்போ என்ன ஆச்சு? என்னயா
உனக்கு டிஷர்ட் தாண்டா போட்டிருக்கு, நீ டிஷர்ட் போட்ட நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் உன்னை என்ன நினைப்பாங்க, இது என்ன இந்த பையன் இப்படி இருக்கான்னு நினைப்பாங்களா நினைக்க மாட்டாங்களா?
செல்லம்? ஆமா, நம்ம சப்ஸ்கிரைபருக்கா காட்டு.
நீ குட் பாயா பேட் பாயா?
சரி, உன் டிசைன் காட்டு, டிஷர்ட் டிசைன். அந்த கையை மட்டும் தூக்குடாடி. வெறியறான் செல்ல பொண்ணு.
இப்ப அவ கீழே படுத்துட்டால நம்மள ஏன் கீழே விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி டென்சி பையா வா, ஜம்ப் வா, கம்.
சரி, அவளையும் தூக்கு, அவளையும் தூக்கு, அவளையும் தூக்கி கையில வச்சுக்கோ. போமா, போப்பட்ட. அவளுக்கு அவனை தூக்கி ஃபர்ஸ்ட் வச்சிட்டாங்கன்னு கோவம்.
சரி அவளுக்கு தூக்கம் சுரு. சரி ஓகே, நம்ம விஷயத்த சொல்லுவோம். அந்த மாதிரி கடிச்சிட்டே இருக்கும்போது என்னாச்சு அப்படின்னா, அந்த பல்லுல சுத்தி இருக்கிற முடி வந்து அந்த பல்லோட ஈர் இருக்குல்ல, அந்த ஈர்ல வந்து ஃபுல்லா இறங்கிருச்சு. அது வந்து ஒரு பல்லு அப்படின்னா அதை வந்து நம்ம எப்படி வேணா ஏதோ ஒன்று பண்ணி எடுத்துடலாம். அது வந்து சுத்தி ஒரு 3 பல்லுல அப்படியே இப்படி ஜிக்ஜாகா அப்படியே சுத்தி அப்படியே உள்ள வந்து ஃபுல்லா அந்த ஈர்ல வந்து இறங்கிருச்சு. அது ஒரு பல்லு வந்து விழுந்துச்சு, இன்னும் 2 பல்லுல நல்லா வெயிட்டா லாக் ஆகி போய் நின்றுச்சு. நாங்க
இது இவ தூங்குறாளாமா கீழே, அதனால அவளை தூங்க விடாத சத்தம் கொடுத்து வவ்வவு பண்ணி, நீ ஏன்டி தூங்குற எழுந்துருடின்ட்டு சத்தம் கொடுக்குது திமுரு.
வந்து காலையில ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்தோம். அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா,
ஒரு ஹாஸ்பிட்டல் இல்லை, நம்ம ரெகுலராக பார்க்குற ஹாஸ்பிட்டல்.
காலையில போயிட்டு நம்ம எப்பவுமே ரெகுலரா இவங்களுக்கு வேக்சின் போடுறதுல இருந்து இவங்களோட எல்லாமே பாக்குற அந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டு பார்த்தோம். அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இது வந்து ஃபுல்லா அந்த அதை எடுத்தோம் அப்படின்னா அது பல்லு எல்லாம் சேர்த்து வரும், அப்போ வந்து கொஞ்சம் ப்ளீட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, அதனால அது வந்து பண்ண முடியாது, நிறைய ப்ளீட் ஆச்சு அப்படின்னா ரிஸ்க்கு. அந்த ப்ளீடை வந்து
இவங்கள்ட்ட நாங்கள் சைன் வாங்கிட்டு தான் அதை மெயினானதை சொல்லிடு.
அதுக்கப்புறம் 2வது ஆப்ஷன் இருக்கு, அது வந்து இவங்களுக்கு வந்து மயக்க மருந்து கொடுத்து பொறுமையா அந்த முடியை வந்து எடுத்துடலாம். ஆனா அப்பவும் ஒருவேளை ப்ளீடிங் ஆச்சு அப்படின்னா அதை பல்ஸ் குறையும் ஒண்ணு.
பல்ஸ் குறையும், கேரண்டியாக சொல்ல முடியாது.
ஆமா, இந்த சிட்ஸுவை பொறுத்தளவுல இவங்களுக்கு வந்து அந்த மயக்க மருந்து கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுடைய ஹார்ட் பல்ஸ் ரேட்டிங் வந்து கம்மியாகும், இவங்களுக்கு என்ன வேணா நடக்கலாம், அதுக்கும் 10% வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ எங்களால எந்த டிசிஷனுமே எடுக்க முடியல, இப்படியும் இப்போ சொல்ல முடியல, அப்படியும் சொல்ல முடியல. அதனால எங்களுக்கு வந்து
அதுக்கப்புறம் எங்களுக்கு நாங்கள் எப்பயுமே ஒரு பெட் கேர் ஒன்று, அதாவது ஒரு பெட், அதாவது அங்கே ஹாஸ்டல் இருக்குது, போர்டிங் இருக்குது, அதுக்கப்புறம் அவங்க கிளினிக் இருக்குது, எல்லாமே ஓவராலாக நாங்கள் அது பார்ப்போம். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதில் வர குட்டீஸ் கூட அவர் அவ்வளோ அடாப்ட் ஆவார் அந்த டாக்டர். அதனால் நாங்கள் பாருங்கள், அது எங்கள் கண்ணில் காமிச்சிருக்கு. இன்றைக்கி எங்கள் அப்பு குட்டியை அங்கே தான் நாங்கள் அழைச்சிட்டு போகிறோம். ஏன்னா மூணாவது ஹாஸ்பிட்டல் அது நாங்கள் பார்க்குறது.
ஆமா.
ஃபர்ஸ்ட் ஒரு ஹாஸ்பிட்டல், செகண்ட் ஒரு ஹாஸ்பிட்டலு, இப்போ நாங்கள் மூணாவது ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போக போகிறோம்.
ஸோ இந்த 3வது ஹாஸ்பிட்டல் வந்து எங்களுக்கு வந்து கண்டிப்பா சக்சஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து இது பண்ணிக்கோங்க.
எங்கள் அப்புக்கு சரியாகணும்னு வேண்டிக்கோங்க. இப்போ நாங்கள் அங்கே தான் அழைச்சிட்டு போகிறோம். ஃபுல்லாக ப்ளூ ஃபேமிலி, ஸ்கை ப்ளூ, அப்புறம் டார்க் ப்ளூ, நேவி ப்ளூ. பாருங்கள், நானும் என்னோட தான் ப்ளூ ட்ரெஸ். அதாவது ரவி,
எல்லாருமே ஒரே மாதிரி ட்ரெஸ் இன்னைக்கு.
ஆமாம், ப்ளூ, அப்புறம் இங்கே ப்ளூ, அங்கே ப்ளூ. டென்சி பையாவுக்கு வந்து இங்கே பாருங்க, இங்கே ஒரு ப்ளூ டிசைன் ப்ளூ.
டிசைன் மட்டும் ப்ளூ, ஓகே, நாங்கள் வந்து இப்போ கிளம்புறோம், டைம் ஆகி போச்சு.
அவளுக்கு நான் என் பிள்ளைங்களுக்கு நல்லா ஆகணும்னு வேண்டிக்கங்க.
நாங்கள் இப்போ தான் கிளம்புறோம். ஓகே, பாய்.
அவங்க சொன்னதே எங்களுக்கு பயம் காமிச்சிடுச்சு. நாங்கள் ரெகுலராக பார்க்குற ஹாஸ்பிட்டலு உங்கள்கிட்ட சைன் வாங்கிட்டு தான் நாங்கள் அதை சொல்லுடா.
ஆமாம், அது வந்து நமக்கு ஹியூமனுக்கு என்ன ப்ரொசீஜரோ அதே தான்.
கிட்டத்தட்ட ஒரு சர்ஜரி மாதிரி.
நமக்கு ஒரு சர்ஜரி பண்ணணும் அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட வந்து சைன் வாங்கிட்டு பண்ணுவாங்கல்ல, அதே மாதிரி ப்ரொசீஜர்ல தான் இவங்க வந்து பண்ணுவாங்களாம்.
எது ஆனாலும் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு அதுவே ஒரு மாதிரி பயத்தை காமிச்சு விட்டுடுச்சு.
ஏன்னா அவங்க மேலே
ஐயோ வேண்டாம்ப்பா, நம்ம லாங்கில் இருக்கு இந்த ஹாஸ்பிட்டல்.
சரி, இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் இந்த மாதிரி நீங்கள் கிளியர் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் அதுக்கும் பதில் சொல்ல மாட்றாங்க. ஸோ அதனால எங்களுக்கு வந்து அது நல்ல இது மாதிரி படலை.
அப்படியே மழுப்பி மழுப்பி பேசுகிறாங்க.
அதனால இப்போ வேறு ஹாஸ்பிட்டல் நாங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிறோம்.
சரி ஓகே, எங்கள் அப்பு குட்டிக்கு எங்களுக்கு வந்து நல்லா ஆகணும்னு வேண்டிக்கோங்க. நீங்களும் நல்லா இருக்கணும், உங்களை சுற்றி நல்லதா இருக்கணும், கெட்டதெல்லாம் அகண்டணும்னு சொல்லிட்டு நாங்கள் சாமி கிட்ட வேண்டிக்கிறோம். எங்கள் சப்ஸ்கிரைபருக்கு, எங்களுக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க எல்லாருமே எங்கள் அப்பு குட்டிங்க நல்லா இருக்கணும்னு நீங்களும் வேண்டிக்கோங்க. நாங்கள் அங்கே போயிட்டு என்ன ஏதுன்றதை கொடுக்குறோம்.
சொல்கிறோம்.
எங்கள் அப்பு குட்டி டிசைன் டிசைன் டாடி. அப்படியே கையை உன்னோட தூக்கு லைட்டாக. டிஷர்ட் டிசைன், டிசைன் மறையுது.
சரி வேணாம், டென்ஷன் ஆகிறோம் பேச.
அவன் டென்ஷன் ஆகிறான், அவனுக்கு ரொம்ப கொஞ்சம் முடியல.
சரி ஓகே, பாய்.
பாய். ஆயிரம் கஷ்டம் எப்படி இருந்தாலும் இந்த லிப் பாம் ஒன்று போட்டால் என் முகத்தில் இருக்கிற, நான் இவ்வளோ நேரம் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தேன், என் முகத்தில் இருக்கிற கவலை வந்து மறையுது. என்ன பண்ணுறது?
ஓகே, நாங்கள் வந்து இப்போது ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கிளம்பிட்டோம்.
டாட்டா போகிறோம், டூர் போகிறோம், பாய் போகிறோம், எல்லாமே போகிறோம், போயிட்டு போகிறோம்னு சொல்லி போயிட்டு வரோம்.
சரி, அங்கே போயிட்டு என்ன எப்படிங்கிறத பார்த்துட்டு அங்கேருந்து வீடியோ போடுறோம். பாய்.
எந்த அப்டேட் வேணுனாலும் பெட் பேரண்ட்ஸ் எல்லாரும் எங்களோட வீடியோஸ் பாருங்கள். நாங்கள் எல்லா அப்டேட்டும் ஒன் பை ஒன்னாக கொடுக்குறோம். இன்னும் ஒன்று கொஞ்சம் அலைன்மெண்ட் மாறி வரும்.
அவ்வளோதான்.
ஒன் பை ஒன்னாக கொடுக்க முடியாது, அது வாயில மட்டும் தான் சொல்ல முடியும், கொடுக்க முடியாது, மாற்றி மாற்றி தான் கொடுக்க வரோம். ஆனால் நாங்கள் அந்த கேப்ஷனில் எழுதுவோம், தம்பனைல் வைப்போம். நீங்கள் அதை பார்த்துட்டு உங்களோட பெட்டுக்கு வந்து சூப்பரான கேர் கொடுங்க. மனுஷாலை விட பெட்ஸ் வந்து பெஸ்ட்டு. அதனால் கொஞ்சம் சேஃபாக பார்த்துக்குங்க. ஏன்னா மனுஷால் வந்து எல்லாரையும் சொல்லலை, எல்லாரையும் சேர்த்தும் சொல்லலாம். ஏன்னா ஒரு கோவம் வந்துச்சுன்னா உடனே பண்ணிடுவோம். ஆனால் பெட்ஸ் வந்து அப்படி கிடையாது. என்ன பண்ணாலும் அந்த பாசத்தை வந்து கோடி கணக்கு, கோடின்னு கூட சொல்ல முடியாது, அதையும் மீறி காமிச்சுக்கிட்டே இருக்கும் அந்த பாசத்தை. அதனால் பெட் பேரண்ட்ஸ் எல்லாம் உஷாராக பார்த்துக்குங்க. ஓகே, இது வேறு கிளைமேட் கூலிங்கு, ரொம்ப சேஃபாக பார்த்துங்க இந்த கூல் டைமுக்கு, கூலிங் டைமுக்கு. ஓகே பாய். நாங்கள் அங்கே போயிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு எல்லா அப்டேட்டும் கொடுக்குறோம். பாய்.